என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதும் இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், என்னுடைய ஃப்ரெண்டோட தோட்டத்தில் நான் வந்து இருக்கேன். இவர் தோட்டத்துக்கு நான் கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்க்கும்போது எனக்கே ஒரு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அவர் இந்த தோட்டத்தை வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு தான் வாங்கினார். கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் தான் இருக்கும். எட்டு வருஷத்துக்குள்ளாக இவர் ஒரு ஆச்சரியமாக நிறைய மரங்களை வளர்த்துருக்காரு. அந்த மரங்களை நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ எனக்கு பின்னாடி இருக்க கூட அந்த மாதிரியான மரங்கள் தான், மாமரங்கள். வெறும் எட்டு வருஷத்தில் நல்ல ஒரு டெவலப் பண்ணியிருக்காரு. ஒரு ஏழு ஏக்கர் இருக்குது, நல்லா கனி கொடுத்துருக்கிறார். அதைத்தான் கிறிஸ்தவ ஜனங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் அவர் அந்த வீடியோவுக்கு கூப்பிட்டேன். அவர் நான் வீடியோவுக்கு வர விரு-, விரும்பவில்லை என்று கூறிவிட்டார். அதனால் தான் நம்ம அந்த நான் தனியாக அந்த வீடியோவில் பேசி கொண்டிருக்கிறேன். ஆதலால் இதில் நாம் கிறிஸ்தவ ஜனங்களை நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் ஒவ்வொருவரும் அவரை போல கனி கொடுக்க வேண்டும் என்பதை தான் அந்த வீடியோவில் வந்து நான் கூற விரும்புகிறேன். என்ற ஒரு பலா மரம் வைத்திருந்தார். அது வ-, வளர்ந்து நல்லா காய் கொடுத்து விட்டது. அந்த பழமே பறித்து விட்டார் வெறும் எட்டு வருஷத்தில். இது எனக்கே ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருந்தது. அப்படின்னா நானும் இதே போல் ஒரு கனி கொடுக்க வேண்டும் என்று என்னோட கடவுளை வந்து பேசினார். ஆனால் இந்த வீடியோ வாயிலாக உங்கள் மூலமாகவும் கடவுள் உங்களிடத்தில் என்ன பேசி வருகிறார் என்றால், நீங்கள் ஒவ்வொருவரும் இதே போல் வந்து கனி கொடுக்க வேண்டும், இட இடங்களை வந்து பண்படுத்த வேண்டும், மரங்களை வளர்க்க வேண்டும். ஏன்னா அந்த மரங்களை வளர்க்கும்போது தான் அடுத்த ஜெனரேஷன்ஸ்க்கு வந்து மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். அதுதான் கடவுள் வந்து விரும்புகின்றார். இந்த மண்ணை கெடுக்கிறது, மண்ணை கெடுக்கக்கூடிய காரியங்கள். ஏனென்றால் வேத வசனம் கூறுகிறது, பிசாசானவனை அழிக்க வருகிறான். அழிப்பதற்கு தான் பிசாசானவன் வருகிறான், அதை உண்டாக்குறது வந்து கடவுள் தான். அதனால் இப்படிப்பட்ட உண்டு காரியங்களை எல்லாம் நீங்கள் உண்டாக்க வேண்டும், இடத்தை பண்படுத்த வேண்டும் என்பதுதான் கடவுள் வந்து விரும்புகிறார். ஏனென்றால் இப்போ நீங்களே புரிந்து கொள்ளுங்கள், இப்போ நிறைய பேர் எத்தனையோ வேலைகள் பார்க்குறார்கள். ஆனால் விதவிதமாக கார் வாங்குறாங்க, விதவிதமாக பில்டிங் கட்டுறாங்க, விதவிதமாக எத்தனையோ இடங்கள் வாங்குறாங்க. அதனால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. அடுத்த ஜெனரேஷன்ஸ்க்கு அது எதுவும் பிரயோஜனமாக இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. விசுவாசிகளை புரிந்து கொள்ளுங்கள். இப்படி மரங்கள் நடும்போது, விவசாயம் பண்ணும்போது, இப்போ அந்த அண்ணன் வந்து ஒரு கோழியும் நிறைய வளர்க்குறாரு. அந்த வீடியோவும் நான் அந்த வீடியோவில் காட்டுறேன். நான் வான்கோழி வளர்க்குறார். வான்கோழி வளர்த்து அந்த ஒரிஜினல் இறைச்சி ஏன் இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் அவர் வந்து வளர்க்குறார். ஆனால் நீங்கள் வெளியே பாருங்கள், எங்கே எங்கே பிராய்லர் கோழி இருக்குது. பிராய்லர் கோழி எல்லாம் உடலுக்கு தீங்கானது. இப்படிப்பட்ட இறைச்சிகளை தான் வெளியே விற்றுட்ருக்காரு. இவன் நல்லது செய்யணும் என்ற நோக்கத்துடன் அந்த வான்கோழி வளர்க்குறார், நாட்டுக்கோழி வளர்க்குறார். இதை இது அப்படின்னா இவர் வளர்க்குறது நிமித்தம் அடுத்த ஜெனரேஷனுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். இப்படி பட்ட ஒவ்வொருவராக நாம் மாற வேண்டும் என்பதை கிறிஸ்து விரும்புகிறார். அதாவது கிறிஸ்தவர்களே, கிறிஸ்து விசுவாசிப்பவர்களே, இது உங்கள் மூலமாக, என் மூலமாக கடவுள் உங்களிடத்தில் பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்டவராக மாற வேண்டும். நீங்கள் பில்டிங்கை கட்டிக்கொண்டும் விதவிதமாக கார் வாங்குறதுனாலும் யாருக்கு என்ன லாபம்?
நம்ம இன்றைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இருப்போமோன்னு சொல்ல முடியாது. நம்ம கடவுள் சித்தத்தின்படி நம்ம வாழ்கிறோம். கடவுள் சித்தமாக இருந்தால் நம்ம நாளைக்கு இருப்போம். புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் நம்ம இருக்கும்போது அடுத்த ஜெனரேஷன்ஸ்க்கு நாம் நல்லதை செய்ய வேண்டும். நம்ம அதான் வேத வசனம் கூறுகிறது, ஒருவனும் தனக்கானவைகளை ஆனால் பிறனுக்கானவைகளே நோக்குவானாக. நம்ம எல்லாரும் தனக்கானவைகளாக, நமக்கு கார் வாங்கணும், நமக்கு பில்டிங் கட்டணும், நம்ம பத்து இடத்துல வீடு கட்டணும், பத்து இடத்துல காம்ப்ளெக்ஸ் கட்டணும், பத்து இடத்துல விதவிதமாக பில்டிங் கட்டணும்னா அதனால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆதலால் இதை கேட்குற அந்த வீடியோவில் கேட்குற ஒவ்வொரு விசுவாசிகளாகிய நீங்களுமே, இவர் வெறுமனே அந்த இடத்த ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு தான் வாங்கினார். வாங்கி இவ்வளோ அழகாக டெவலப் பண்ணி ஒரு பெரிய பண்ணையை வந்து நல்லா உருவாக்கி இருக்கிறார். அந்த வீடியோவில் கூட நான் அந்த மரங்களையும் அந்த கோழிகளை பண்ணைகள் எல்லாத்தையும் நான் காண்பிக்கிறேன். ம் எவ்வளோ கனி கொடுக்கிறவராக கடவுள் வந்து இவரை மாற்றிருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசிகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல தான் கிறிஸ்துவ விசுவாசிக்கிற நீங்களும் கனி கொடுக்கிறவர்களாக மாறுங்கள். உங்களுடைய பணத்தை வைத்து இடத்தை வாங்குங்கள், வாங்கி மரங்களை உண்டாக்குங்கள், கால்நடைகளை பெருக்குங்கள். அதுதான் ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு இடம் அப்படி வெத்து இடமாக அப்படி வனாந்தரமாக கிடப் கிடப்பதை கடவுள் விரும்புகிறாரா? விரும்பவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வனாந்தர இடங்களையும் நாம் வந்து ஒரு செழிப்புள்ளதாகவும் ஒரு மரங்களை வைத்து அதை உண்டாக்குவோம். உண்டாக்குவது தான் வந்து கடவுளுக்கு வந்து ஒரு மகிமையை உண்டு பண்ணும், ஒரு ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணும். ஏனென்றால் ஆனால் நாம் வந்து என்ன பண்ணி கொண்டிருக்கோம்? மரத்தை வெட்டி கொண்டு இருக்கிறோம், அழித்து கொண்டு இருக்கிறோம். பிசாசனம் வந்து அழிக்க வருகிறானே தவிர கடவுள் வந்து உண்டாக்க தான் வைத்திருக்கிறார். ஆனால் நம்ம உண்டாக்க பழகுவோம். நாம் நம் கையின் மூலமாக நிறைய மரங்களை வளர்ப்போம். அதற்கு உங்கள் பணத்தை காருக்கு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோட, பில்டிங் கட்டுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோட, இப்படி இடத்தை வாங்குங்கள், நிறைய மரங்களை வளங்கள், நிறைய கால்நடைகளை வளங்கள், உயிர்களை உண்டாக்குங்கள் என்பதை கிறிஸ்து உங்களிடத்திலிருந்து விரும்புகிறார். ஆனால் நம்ம அடுத்த ஜெனரேஷன்ஸுக்கு என்ன வைத்து விட்டு செல்கிறோம்? அடுத்த ஜெனரேஷனுக்கு நல்ல உணவை நாம் வைத்து விட்டு செல்வோம். அதைத்தான் வந்து கடவுள் வந்து விரும்புகிறார். இப்போ நீங்கள் இது மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணி நிறைய ஜனங்களுக்கு வந்து உணவு உற்பத்தியை பண்ணலாம். இந்த விதைகளை, நல்ல விதைகளை வைத்து விட்டு செல்லலாம். நல்ல உணவுகளை நீங்கள் வைத்து விட்டு செல்லலாம். இப்படிப்பட்ட கனி கொடுக்கிறவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் தயவு கூர்ந்து மாறுங்கள். அதைத்தான் வந்து கடவுள் விரும்புகிறார். ஏனென்றால் பாருங்கள், இப்பொழுது எங்கே பார்த்தாலும் வந்து டாக்டர்ஸ் தான் அதிகமாக பெருகிக்கிட்டே இருக்காங்க. இதுதான் வந்து தமிழ்நாடு முழுவதும், இந்தியா, உலகம் எங்கும் இதுதான் பெருகிக்கிட்டு இருக்குது. டாக்டர்ஸ் வித விதமாக பெருகிக்கிட்டே இருக்கான். எத்தனையோ அவன் டாக்டர்ஸ் ஒருத்தன் படிக்கிறது பாதி பேர் ஐம்பது லட்சம் ஒரு கோடின்னு கொடுத்து வேறு வேறு கண்ட்ரீஸில் போய் அவன் மார்க்கு கம்மியாக வாங்கினாலும் அந்த ரூபாயை கொடுத்து படிச்சுட்டு வந்து டாக்டராக வந்து உட்காந்துடுறான். புரியுதா? எல்லாருக்குமே நான் டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னா அவ்வளோ பேர் போய் டாக்டராக தான் ஆகிட்டான். புரிந்து கொள்ளுங்க. ஏன் ஒருத்தனும் நான் இயற்கை விவசாயி ஆகணும்னு நினைக்க முடியும்?
அப்படின்னா எல்லாருமே இயற்கை விவசாய ஒரு நிறைய பேர் ஆகிட்டேன்னா டாக்டரோட அவசியம் குறைஞ்சிரும், அப்படி தானே? இயற்கை விவசாயம் பண்ணி நிறைய நல்ல உணவுகளை மக்கள் சாப்பிட ஆ- ஆரம்பிக்கும் போது என்னது, எல்லாரும் மக்களும் ஆரோக்கியமாக ஆவார்கள். ஆரோக்கியமாக ஆக ஆக என்ன ஆகும்? மருத்துவ செலவு குறையும். மருத்துவ செலவு குறையும் போது என்ன ஆகும்? மருத்துவர்கள் குறைக்கப்பட்டு விடுவார்கள். அதனால் இயற்கை விவசாயிகள் நிறைய பேர் எலும்ப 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 மருத்துவர்கள் குறைக்கப்படுவார்கள். ஆனால் இப்போ இங்கே என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? இல்லை, மருத்துவம் மருத்துவர்கள் தான் அதிக அதிகமாக எந்திரித்து கொண்டு இருக்கிறார்கள். இது உலகத்துக்கு ஒரு நல்ல செய்தியா? கண்டிப்பாக கிடையாது. மருத்துவர்கள் நிறைய பேர் எந்திரித்து கொண்டிருந்தால் நோயாளிகள் நிறைய பேர் எந்திரித்து விடுவார்கள். விசுவாசிகளே புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இயற்கை விவசாயிகள் நிறைய பேர் எழும்பும்போது மருத்துவர்கள் குறைவார்கள். அப்படி என்றால் இங்கே எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இயற்கை இயற்கை விவசாயம் மாறி மக்களுக்கு வந்து நல்ல உணவை கொடுக்க வேண்டும் என்பதை தான் கிறிஸ்து விரும்புகிறார். விசுவாசிகளை புரிந்து கொள்ளவில்லை. அப்படின்னா ஏன் வந்து இயற்கை விவசாயத்துக்குள் வர மாட்டேங்கிறார்கள் என்றால், இங்கே வந்தால் பணம் கிடைக்காது, அங்கே போனால் பணம் கிடைக்கும். இதுதான் அது. கிறிஸ்துவ விசுவாசிகளாகிய நீங்கள் இருக்கிற நீங்களும் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், பண ஆசை எல்லா தீமைக்கும் அது வேறாக இருக்கிறது என்று. நீங்கள் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நீங்களும் அதற்கு நேராக சென்றீர்கள்னால் உங்களுக்கும் பண ஆசை தான் இருக்கிறது. அப்புறம் உங்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம்? பேரளவில் நீங்கள் விசுவாசிக்கிற விசுவாசனால் உங்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் ஒரு சம்பந்தம் கிடையாது. அதால் உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு மனம் திரும்பி எந்தெந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் மனம் திரும்பணுமோ அந்த விஷயத்தில் மனம் திரும்பி பண ஆசையை வெறுத்து கிறிஸ்துவுக்கென்று கனி கொடுங்கள். அடுத்த ஜெனரேஷன்ஸ்க்கு கனி கொடுத்து விட்டு நாம் இந்த உலகத்தை விட்டு செல்வோம். அதுதான் உங்களுக்கும் ஆசீர்வாதம். நீங்கள் அப்போ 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 தான் அங்கே கடவுளும் அங்கேயும் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்தை கொடுப்பார். இங்கே உள்ளவங்களுக்கும் அந்த ஆசீர்வாதம். ஒரே கல்லில் நீங்கள் ரெண்டு மாங்காவை அடித்து விடலாம். அது விசுவாசிகளை ஒவ்வொருத்தரும் சத்தத்தை கேட்க நீங்கள் மனம் திரும்புங்க. நன்றி.